சார் இது Chengalpattu district, Madurantakam taluka, Perumbakkam village sir. இந்த வண்டி நிற்கிது இல்லை, அதுக்கு முன்னாடி தான் சிமெண்ட் ரோடு இருக்குது. இந்த கம்பம் மூளை வரைக்கும் நம்மளோட ஃப்ரண்டேஜ். அதுலேருந்து இந்த கோவில் பக்கத்தில் வரைக்கும் இப்படி வரும். இது பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி ஏக்கர் ஃபுல்லாக. இந்த தர்பீஸ் போட்டிருக்காங்கள ஃபுல்லாகவே சைட்டு. இது ஃபுல்லாக ஒரே ஓனர், இருபத்தஞ்சி ஏக்கருக்கும் ஒரே ஓனர் சார். இது இது வந்து நாலு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் பிரித்து நம்ம விற்கணுன்னு ஐடியா இருக்கவங்களும் பண்ணலாம். இது மொத்த அமௌண்ட்டாக கூட கட்டாமல் ஒன் சி அட்வான்ஸ் பண்ணால் நம்ம ஒரு பத்து மாதம் நான் டைம் வாங்கி தரேன் சார். அதுக்கப்புறம் டைம் வேணுனாலும் பார்த்து பேசிக்கலாம். அந்த லாஸ்ட்டு பனை மரத்துக்கிட்ட வரைக்கும் போவோம் சார். அந்த ஒரு செடி மாதிரி இருக்குல்ல, அந்த பனை மரத்துலேருந்து இப்படி வரும் நம்ம சைட்டு. அது பின்னாடிலாம் கழனி மாதிரி அப்படி தள்ளி இருக்கும். அது நம்மளுக்கு இது இல்லை. இதுக்கு முன்னாடி இதோ இடமா தெரியுது பாருங்க, இது மட்டும்தான் சைட்டு. இது பக்கத்துலலாம் ஃபார்ம் லேண்டு பிரித்து விற்றுன்னு இருக்காங்க. இது ஒரு அஞ்சு ஏக்கர் நாலு ஏக்கர் அந்த மாதிரி வாங்குறவங்களும் வாங்கலாம் சார். இருபத்தஞ்சி லட்ச ரூபா ஆனால் ஏக்கர் ரேட்டு சார். இது ஸ்ட்ரைட்டாக இங்கே ரோடு மாதிரி ஒன்று இருக்கும், அது ஸ்ட்ரைட்டாக போகும் லாஸ்ட் வரைக்கும். அவர் தான் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம வந்து அஞ்சு ஏக்கர் நாலு ஏக்கர் வாங்குறவங்களுக்குன்னா ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டாக எடுத்து பிரித்து விட்டுடலாம். ஒரு இந்த பட்ஜெட்டில் வந்து கொஞ்சம் ஒரு ஏழு ஏக்கர் ஆறு ஏக்கர் அந்த மாதிரி கூட பண்ணுறவங்கன்னா அப்படியே பண்ணிக்கினே வந்துடலாம் சார். மொத்தமாக லாஸ்ட்டில் ரோடு காமிக்கிறாங்க.
நான் சொல்லிட்டேன்.
இது பக்கத்தில் வில்லேஜெலாம் இருக்குது சார். இங்கே தான் ஃபார்ம் ஹவுஸாக பிரித்து பிரித்து சேல்ஸ் பண்ணின்னு இருக்காங்க.
என்ன?
இதான் நம்ம ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா இந்த கரம்பு எல்லாமே
நான் சொல்லலையா? ஆஹா, நான் சொல்லலையா? ஆரம்பிச்சு
சிமெண்ட் ரோடு.
தினமும் நீ கைதியில் மாடு பிடிச்சி மேய்ச்சிங்கிற சார்.